அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்குற மாதிரி இருக்கே சார்.
இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை கிடைக்கும். Only thing they have to work.
சென்னைலாம் ஒரு ஊரா? இந்த ஊர்ல யார் இருப்பா?
வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்றாங்களா, அது உண்மையா?
உண்மைதான்.
எப்படி சொல்றீங்க?
வந்து நிம்மதின்னு பாத்தீங்கன்னா திருப்பி அவங்கவுங்க சொந்த ஊரு அந்த மாதிரி போனாதான் நிம்மதி இருக்கும். வெளியூர் போனா
சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், அப்புறம் கன்னியாகுமரி, திருச்செந்தூர், இதுல இருந்து
பரபரப்பான சென்னை வாழ்க்கை, ரம்மியமான கிராமத்து வாழ்க்கை, இது ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மக்கள்கிட்டயும் பேச போறோம், சென்னையில இருக்க கிராமத்து மக்கள்கிட்டயும் பேச போறோம். ஃபோக்கஸ் ஆன் society நேயர்களுக்காக உங்கள் காலித். வாங்க பார்ப்போம். எந்த ஊர் நீங்க?
மதுரை.
மதுரை. சென்னைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
சென்னைக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சென்னை பிடிக்குமா உங்களுக்கு, மதுரை பிடிக்குமா?
அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்குற மாதிரி இருக்கே சார். ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி தான். இது பொழைக்க வந்த இடம், அது பிறந்த ஊர். அதனால ரெண்டையுமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. இதை வாழ வச்ச நகரம், அது பிறந்த நகரம். தாய் மண்ணை யாரும் பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க.
ஓ, மன நிம்மதி உங்களுக்கு எங்க இருக்கும்? சென்னையிலயா இல்ல மதுரையிலயா?
மன நிம்மதின்றது வந்து நம்மளுடைய சொந்த பிரச்சனை சார். மன நிம்மதி எங்க இருந்தாலும் இருக்கும். சொந்த ஊர்ல இருந்தாலும் இருக்கும், எங்க இருந்தாலும் இருக்கும்.
சென்னையில இருந்தாலும்
நாம அதை வந்து கிரியேட் பண்ணிக்கிறதுல இருக்கு.
அஞ்சு வருஷம் ஆச்சுல சென்னைக்கு வந்து. இப்போ சென்னையில உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் ஆகி, என்னெல்லாம் உங்களுக்கு சென்னை கொடுத்துருக்கு உங்க வாழ்க்கையில?
ம். சென்னை வந்து சென்னை வந்து நிறைய அனுபவங்களை கொடுத்துருக்கு, நல்ல நண்பர்களை கொடுத்துருக்கு, நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்கு மீறிய பழக்க வழக்கங்களை கொடுத்துருக்கு, பசங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டு, நல்ல காலேஜ் கொடுத்துருக்கு. இல்லை கொடுக்காது என்ன கொடுக்கலேன்னு கேட்டாதான் நம்ம அது இதாக இருக்கணும்.
அப்போ வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படிங்கிறது உண்மைதான் சார்?
நிறைய ஆமாம், உண்மை சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார். யாராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவனாக இருந்தாலும் சரி, உள்நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உடனே வந்தவொடனே வரவேற்று சாப்பாடு போட்டு எல்லாம் செய்கிற ஊர் சென்னை.
சென்னை சென்னை
ஊர் திருநெல்வேலி, வளர்ந்ததெல்லாம் சென்னை தான்.
திருநெல்வேலி. திருநெல்வேலியில இருந்து நீங்க சென்னைக்கு எவ்வளவு ஆச்சு வந்து?
நான் வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டேன்.
உங்களுக்கு சென்னை பிடிக்குமா இல்ல திருநெல்வேலி பிடிக்குமா?
அதாவது இப்போதைக்கு நான் இருக்கிறத பார்த்தா சென்னை. ஆனால் திருநெல்வேலி நல்ல ஊர் தான்.
சரி,
அங்கே வந்து வேலை வெட்டி நம்மளுக்கு அவ்வளோவா இல்லை. அதனால தான் சென்னையில் நிறைய பேர் இப்போ எல்லாம் வெளியூருக்காரங்க தான் இப்போ சென்னையில் இருக்கிறது.
வெளியூர்காரங்களா?
இங்கே சென்னையில் சென்னையில் பிறந்து சென்னையில் வளர்ந்தவங்களாம் இங்கே யாருமே கிடையாது. எல்லாமே அதர் ஸ்டேட் தான். சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், இதுலேருந்து வந்தவங்க தான் இங்கே பொழப்பு நடத்துகிறாங்க. அதனால் சம்பாரிச்சுட்டு நேராக ஊருக்கு போயிடுவாங்க. அந்த திருவிழா, இந்த மாதிரி கல்யாணம், இந்த மாதிரி விசேஷத்துக்கு ஊருக்கு போயிடுவாங்க. போயிட்டு வந்தாங்கன்னா சென்னைக்கு தான் பொழப்பு. நிறைய பேர் ஊரை விட்டு ஊர் வந்து தான் இங்கே பொழைக்கிறாங்க.
ஆனா பொழைச்சாலும் குறை சொல்றாங்கல்ல, சென்னை வந்து நிம்மதி இருக்காது, அது இருக்காதுன்னு.
நிம்மதி இருக்காதுன்னா என்ன நிம்மதி இருக்காதுன்னா, இந்த பணம் இல்லைன்னா நிம்மதி இல்லை, அவ்வளோதான். பணம் நிம்மதியாக இருக்கலாம்.
பணம் இருந்தா இப்ப எங்க வேணா நிம்மதியா இருக்கலாம்.
பணம் இல்லைன்னு இருந்ததுன்னா நிம்மதியாக எங்கெல்லாம் சாப்பிடலாம், தூங்கலாம், வைக்கலாம், ஸோ நினச்சது செய்யலாம், எது ஒன்று இருக்கலாம். இதுதான். மற்றபடிலாம் சென்னையில் வந்து நிம்மதியாகலாம் இருக்கலாம்.
சென்னையும் வில்லேஜையும் கம்பேர் பண்றப்ப வில்லேஜ் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு சார்?
ம் ஸோ சொல்கிறாங்க அங்கே பீஸ்ஃபுல் இருக்குன்னு.
ஆ.
பட்டு சர்வைவலுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்ராஸ்லேயே செட்டில் ஆயிடுறாங்க. ரொம்ப ரேர் தான் எகைன் வில்லேஜுக்கு போய் செட்டில் ஆகிறாங்க. எஜுகேஷன், லைஃப் ஸ்டைலு இதெல்லாம் அவங்களுக்கு அங்கே கிடைக்காதனால எஸ்பெஷலி இந்த ஐடி பார்க் எப்படியும் ஜாப் கிடைச்சிடும், மினிமம் கேரண்டி, இதெல்லாம் அங்கே கஷ்டம். கிராமத்துலேருந்து வரவங்க ஐடியில் இவ்வளோ பெரிய இந்த இங்கிலீஷை பிரேக் பண்ணி இங்கிலீஷ் பெரிய அப்டக்கலாக இருந்ததுன்னு நினச்சி அதெல்லாம் உடச்சி அரிஞ்சு பெரிய லெவலில் வந்ததெல்லாம் காரணம் இந்த மெட்ராஸ் தான். இப்போ சர்வைவலை போகுது இங்கே. ரிமோட் ஏரியா டெல்டா மாவட்டம்லாம் பார்த்துருக்கேன், நிறையா பார்த்தேன். த்ரூ தமிழ்நாடு டூர் போயிருக்கேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் வேலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை கிடைக்கும் கிடைக்குது.
வேலை கிடைக்கும்.
Only thing they have to work. So Madras appreciate பண்ணி தான் தீரணும்.
அவங்க அவங்களுக்கு அவங்க ஊர் பெஸ்ட்டுண்ணா. எங்களுக்கு சென்னை பெஸ்ட்டு.
உங்களுக்கு சென்னை பெருசு. செந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்றாங்களா, அது உண்மையா?
உண்மைதான்.
எப்படி சொல்றீங்க?
என்னண்ணா, இப்போ எங்கெல்லாம் இப்போ ரோட்ல இந்திக்காரன் வராங்க, வேலை செய்யறாங்க. இப்போ நம்ம அவங்க நம்ம இதுக்குள்ள வேலை செய்யறாங்க. சமம் தானே இது? வந்தாலும் வாழ வைக்குது வானான்னு சொல்லிட்டு தெத்துலையே.
எல்லாருமே வாழ வைக்குது சென்னை.
எல்லாரையும் வாழ வைக்குது.
ஹிந்திக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கதான் மெஜாரிட்டி அதிகமாயிட்டே இருக்காங்க, தமிழ்காரங்களுக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ஆ நம்ம ஆள் நம்மளுக்குன்னு வேலை இருக்குதுண்ணா. நம்ம அதை கரெக்டாக பண்ணா போதும். ஹிந்தியும் சரி தமிழும் சரி, ரெண்டு பேரா கொடுக்குற வேலையை ஒழுங்கா செஞ்சா யார் பெஸ்ட்டாக அவங்க வேலையை வச்சு போறாங்க.
அது உண்- உண்மைதான் பிரதர். இப்போ நீங்களே இன் கேஸ் பாத்தீங்கன்னா, இப்போ சென்னையில நம்மளுக்கு எல்லாமே இருக்கு. லைக் what we want இங்க இருக்கு. Clothings, foods, beach, park, all kinds of entertainment சென்னையில இருக்கு, உண்மைதான். பட் then நீங்க வந்து சென்னை இருந்து விட்டு போயிட்டு ஊர் சைடு, ஒரு வில்லேஜ் சைடு போயிட்டு ஒரு பத்து நாள் இருந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் மூணு நாள் என்னடா போர் அடிக்குதுன்னு இருக்கும். நெக்ஸ்ட் ஃபோர்த் டேல இருந்து அந்த அந்த நிம்மதி அமைதியை பார்த்தீங்கன்னா, திருப்பி நீங்க சென்னை வரும்போது அதை நீங்க ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்க இதை ஃபீல் பண்ணாதான் அது எவ்வளவு பெரிய லக்ஸரி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரியும். சென்னைக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு புரியாது. ஆனா அவுட் ஆஃப் சென்னை நீங்க போயிட்டு திருப்பி வந்தாதான் உங்களுக்கு வந்து அந்த அந்த லக்ஸரினா என்ன, பீஸ்ஃபுல் லைஃப்னா என்னது, இருக்கிறத வச்சு எப்படி நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் உங்களுக்கு போயிட்டு வந்தாதான் ப்ரோ தெரியும். அது நீங்க சொல்ற கொஸ்டின் பாத்தீங்கன்னா, சென்னையில இருக்கவங்களுக்கு சென்னை தான் பெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜமாலே உங்களுக்கு வந்து இந்த லக்ஸரி இதெல்லாம் விட்டுட்டு பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னா ஊர் சைடு நீங்க போயிட்டு வந்தாதான் உங்களுக்கு அது தெரியும்.
இல்ல பிரதர், ஊர் சைடு போனாலுமே வந்து ஒரு மன நிம்மதி இருக்கும், ஒரு அமைதியா இருக்கும். ஆனா வந்து சம்பாதிக்கிறதுக்கு பொருளாதாரத்தை சேர்க்கறதுக்கு சென்னை தானே பெஸ்ட். ஆனா
ஆமா, அது உண்மைதான் ப்ரோ. இப்போ சென்னை சேர்க்கறதுக்கு சென்னை வராங்கன்னா, இப்போ சென்னையில இருக்கவங்க சேர்க்கறதுக்கு வெளியூர் போறாங்க. சோ அந்த மாதிரிதான் ஒரு இடத்தோட இன்னொரு இடம் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் உங்களுக்கு பெட்டரா தான் இருக்கும். ஆனா வந்து நிம்மதின்னு பாத்தீங்கன்னா திருப்பி அவங்கவுங்க சொந்த ஊரு அந்த மாதிரி போனாதான் நிம்மதி இருக்கும். இப்போ வெளியூர் போனவங்களும் என்ன சொல்லுவாங்க, என்ன ஊருக்கு வரணும் தானே சொல்லுவாங்க.
திரும்பி ஊருக்கு வரணும்.
எக்ஸாக்ட்லி, நம்ம இருக்கிற இடம் தான் ப்ரோ நம்மளுக்கு நிம்மதி. இதை விட்டு சம்பாதிக்கிறதுக்காண்டி வெளில போலாமே தவிர நம்மளால அங்க ஒரு லிவிங்கோ லைஃப் ஸ்டைலோ நம்ம இங்க இருக்க பீஸ்ஃபுல்னஸ் அங்க கிடைக்காது.
குறிப்பிட்ட காலம் வந்து எங்க வேணா சம்பாதிச்சுட்டு திரும்பி வந்து சொந்த ஒரு நேட்டிவ் பிளேஸ் வர்றதா வந்து பெஸ்ட் அப்படின்றீங்க.
அது பெஸ்ட். லைக் அது அந்த சுச்சுவேஷன் திருப்பி வெளில போனா திருப்பி உள்ள வர முடியாதுதான். ஏன்னா நம்ம அப்ப ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம்னா வெளியூர் போயிட்டு இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கான எக்ஸ்பென்ஸ் நம்மளுக்கு வந்து இருக்கும். அது வந்து ஒரு அன்அவாய்ட் அன்அவாய்டபுள் அது.
ஆனா திருப்பி பாத்தீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபா சம்பளம் நம்ம சொந்த ஊர்ல எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதுக்காண்டி நம்ம வெளியூர்ல இருக்க வேண்டியது இருக்கும். இப்போ யாருக்குன்னா அந்த லக்ஸரி திருப்பி சொந்த ஊர் போயிடலாம், நம்மளுக்கு அங்க எல்லாமே இருக்குன்ற மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து திருப்பி வந்துடணும். ஏன்னா அதுதான் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு முப்பது வருஷம் நம்ம நிம்மதியா இருக்கிறதுக்காண்டி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
அதான் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு முப்பது வருஷத்துல
அடுத்த கட்டத்துக்கு நம்ம இருந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி வந்தா அதுதான் பெஸ்ட்.
பிறந்து வளர்ந்து இப்போ ஒரு ஆளா நிக்கிறது எல்லாமே சென்னை தான்.
சென்னை.
ஸோ ஆப்வியஸா என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை தான் பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா வில்லேஜ் லைஃப்லாம் நமக்கு ஒரு மாதிரி ஆசையா இருக்கும், நல்லா இருக்கே அப்படி எல்லாமே தோணும்.
ஓகே,
பட் அட் the எண்ட்ல வந்து எங்க ஊர்ல வந்து டிராஃபிக்ல டிராஃபிக்கை தாண்டி ஒரு இடத்துக்கு போறதே ஒரு பெரிய பாடா இருந்தாலுமே அது அதை அது அது மாதிரியே நாங்கள் பழகிட்டோமா, எங்களுக்கு அது அது ஒரு மாதிரி பயங்கர கம்ஃபர்டாவே இருக்கும். நாங்க இங்கேயே வாழ்ந்ததுனால எங்களுக்கு இங்க வாழ்ந்துட்டா வேற எங்க வேணாலும் போய் வாழ்ந்துடலான்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை பெஸ்ட்.
சென்னையில இருந்துட்டா இல்ல, வில்லேஜ் சைட்லாம் வந்து ஒரு போனா மனசு நிம்மதியா இருக்கும், மன நிம்மதி இருக்கும். ஆனா சென்னை சைட்ல மெட்ரோ சிட்டில அந்த மன நிம்மதி எல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிம்பிள் ப்ரோ, எங்க இருந்தாலுமே நம்ம மனசு நிம்மதியா இருக்கணும்னா அதுக்கு நம்ம மனசு நினைச்சா மட்டும்தான் முடியும்.
ஓகே,
அது எங்க வில்லேஜ்ல இருந்தாலும் சரி, சிட்டில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி. ஸோ அதனால வந்து ஆஹ் இப்ப வில்லேஜ்ல இருக்க யாருமே கவலைப்படுறதே கிடையாதா? எல்லாருமே வெறும் சந்தோஷம் மட்டுமே பட்டுட்டு இருப்பாங்களா?
இல்ல இல்ல அப்படி இல்ல பிரதர்.
கிடையாது. ஸோ வில்லேஜ்ல இருக்க எல்லாருமே வந்து கஷ்டப்படுறதே இல்லையா? அங்கேயுமே கஷ்டன்றவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான், மன மனசு சங்கடப்படுறவன் மனசு சங்கடப்பட்டுட்டு தான் இருப்பான். அதை தாண்டி நம்ம மனசு எப்படி இருக்கணும்னு நினைக்குதோ அப்படிதான் நம்ம மனசு இருக்க போகுது. அது வில்லேஜ் சிட்டின்ற மாதிரி கிடையாதுன்னு நான் நம்புறேன்.
இல்ல பிரதர், இப்போ வில்லேஜ்ல இருந்து சென்னைக்கு வராங்க, நல்லா ஏர்ன் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க, நல்லா ஒரு- ஓரளவுக்கு லைஃப் செட்டில் ஆயிடுறாங்க. ஆனா இருந்தாலும் வந்து சென்னைலாம் வந்து ஒரு வேஸ்ட், சென்னைலாம் ஒரு அது கூவா இருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்கல்ல.
சென்னைலாம் ஒரு ஊரா? இந்த ஊர்ல யார் இருப்பா அப்படிலாம் சொல்லிட்டு திருப்பி அவங்க இங்கதான் வந்து வேலை செய்வாங்க.
ஆஹ் அதுதான் நம்ம கேள்வி.
சொல்லிட்டு போனா பரவாயில்ல, சொல்லிட்டு ஊரோட போனா பரவாயில்ல, திருப்பி இங்கதான் வந்து.
ஆஹ் திரும்பி சென்னை
ஏன்னா அதை மீறியுமே அவங்க என்னதான் வந்து வாய் வார்த்தையா சொன்னாலும் அது என்னன்னா அவங்க ஊரை மிஸ் பண்றதுக்கான ஒரு ஏக்கம், அவ்வளவுதான்.
ஓகே பிரதர்,
ஓகேங்களா? பட் வந்து உண்மையிலேயே வந்து அவங்களுக்குமே இந்த ஊரை வந்து அவங்க ஈஸியா விட்டு கொடுத்துருவாங்களா? சத்தியமா கிடையாது.
கிடையாது.
அவங்களுக்கும் ஒரு பாசம் வந்துரும் அதை மீறி.
ஓகே,
அதனாலதான் அவங்க ஊருக்கே போனாலும் மேக்சிமம் ஒரு மாசம் லீவு, ரெண்டு மாசம் லீவுக்கு மேல திருப்பி அவங்க வரக்கூடிய இடம் இங்கதான் இருக்கும்.
சென்னை
இல்லப்பா எனக்கு இந்த சென்னை வாழ்க்கையே வேணாம், நான் எங்க ஊரை பார்த்துனே போயிடுறேன் அப்படின்னு எத்தனை பேர் இங்க வந்து சர்வே ஆனவங்க திரும்பி போயிருக்காங்க. மேபி சர்வே பண்ண தெரியாம வேணா திரும்பி போயிருக்கலாம்.
திரும்பி போயிருக்கலாம்.
சர்வே ஆனவ யாருமே திருப்பி இங்க விட்டுட்டு நான் அங்கேயே என் சொந்த ஊரோடய போயிடுறேன் அப்படின்னு யாருமே கிடையாது, இருக்க மாட்டாங்க நான் நினைக்கிறேன்.
இருக்குமா? ஓகே, வந்தாரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்றாங்கல்ல, அது உண்மையா?
ஆமாம் ப்ரோ. நீங்க எந்த ஊரு?
நம்ம மதுரை.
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 இன்னைக்கு இன்னைக்கு வந்து இங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமா,
மேபி அது சும்மா இன்னைக்கு ஒரு நாளா இருக்கலாம், ஒரு மாசமா இருக்கலாம், ஒரு வருஷமா இருக்கலாம். பட் நீங்க வந்தாலும் இன்னைக்கு இங்க உங்களுக்கான வேலை நடக்குது இல்ல, அவ்வளவுதான்.
நடக்குது. Okay bro,
example வந்து வெளிலலாம் தேடலாம், நம்மகிட்டே இருக்கு.
okay bro, okay okay
எந்த ஊர் போனாலும் அது நடக்கும். பட் இங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸிலி அக்சசிபிளா.
okay
ஓகேங்களா? நீங்க வந்து இப்போ வேற வேற ஊர்ல போனா அங்க எல்லா ஊர்க்காரங்களும் இருப்பாங்களா நம்ம செக் பண்ணி பார்த்தா கண்டிப்பா எந்த அளவுக்கு இருப்பாங்கன்றது எனக்கு தெரியல. பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லா ஊர்க்காரங்களும் இருப்பான், அவங்க எல்லாருமே இங்க ஃப்ரெண்ட்ஸாவும் இருப்பான், எதுவும் பெருசா பிரச்சனையாகவும் இருக்காது.
okay okay.